மாறிவரும் ரசனைகளுக்கேற்ப புதுப்புது தொடர்களுடன் புதிய வடிவங்களைப் பெறுகிறது தமிழ் சீரியல் யூனிவர்ஸ். தமிழ் சீரியல்கள் குறித்து யாரும் அதிகமாக பேசாத போதிலும், தற்போது ஒவ்வொருவரும் சீரியல் பார்க்கின்றனர். முத்து, திருமணம் செய்ய வேண்டும் என்பதைப் பற்றி ஜாலியாக பேசுகிறார். முத்து மற்றும் மீனா மோதிக்கொண்டனர். முத்து போலீசாரிடம் இருந்து கண்டிக்கப்படுகிறார். மீனா சொல்கிறார், உங்கள் மனைவி எனும் பேய் மாதிரி பேசுற மனைவி பாங்கா? மீனாவை சமாதானப்படுத்த முத்து, கொசு வலை அடிப்பதற்கான நபரை அனுப்புகிறார். பாக்கியலட்சுமி சீரியலில் சோகமான காட்சிகள் வருகின்றன. கோபியின் அப்பா இறந்துவிட்டார். ராதிகா, கோபியின் அம்மாவுக்காக காப்பி வைக்கிறார். எல்லா தருணங்களிலும் மனித இயல்பு பிரதிபலிக்கிறது. சிங் பெண்ணே சீரியல், முக்கோண காதல் கான்சப்ட் ஆரம்பமாகிவிட்டது. மகேஷின் காதல் கதை ரசிகர்களை கவர்கிறது. அழகன் யார் என்று கேட்கும் போது, ஆனந்தி தவறாகப் புரிந்து கொள்கிறாள். தற்போது வரும் எபிசோடில் என்ன நடக்கிறது என்பதை காத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.